இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்கு. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்கு அப்படிங்கறது எனக்கு நீங்க கமெண்ட்ல போடுறத வச்சு நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்க சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டா இருக்கு, நீங்க சொல்றது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பாக்குறேன், அதுல எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்க போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னா உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லல, யாருமே சொல்லல, நீங்க எதை பத்தியுமே தெரிஞ்சுக்காம நீங்க உங்க கா- காலத்தை நீங்க வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டு இருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால இப்ப இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியா போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். யாராவது ஒருத்தவங்க சொன்னா நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும்.
நாம் பார்க்க போகிற பதிவு பார்த்தீங்கன்னாக்கா எந்த ராசிக்குன்னாக்கா ரிஷப ராசிக்கு. ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, வாழ்வாதாரம் எப்படி சிறப்பு மிக்கதாக மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த மட்டும் அவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அமைதியும் பொறுமையும் எப்பொழுதும் அவர்கள் அதை கடைப்பிடிக்கிறவங்க அவங்க தான். பொறுமையினாலும் அவங்ககிட்ட தான் கற்றுக்கணும், அமைதினாலும் அவங்ககிட்ட தான் கற்றுக்கணும். எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும், சூழ்நிலை எப்படி இருந்தாலும் அதை அதை எப்படி கையாளுவது என்ற அந்த தந்திரமானது அவர்களுக்கு தெளிவாக தெரிந்ததாக தான் இது நாள் வரைக்கும் இருந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா மன அமைதி வந்து அவங்க வந்து அதை குலைச்சிக்க கூடாது, நம்ம மனசு நிம்மதியாக இருக்கணும். அந்த நிம்மதிக்காக பாடுபடக்கூடியவர்கள் ரிஷபராசி. எல்லாரும் பணம் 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 இருந்தால் தான் நிம்மதின்னு நினைத்தாலும் நிதர்சனம் என்ன, உண்மை என்னன்ற தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடியவர்கள் ரிஷபராசி. அதனால் நாம் நிம்மதியாக இருக்கணும்னா மனசு தெளிவாக இருக்கணும். எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் நாம் நிறைவான ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கணுங்கிறதுல ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடியவர்கள் தான் ரிஷபராசி. அப்படிப்பட்ட ரிஷபராசிக்கு இப்போ எப்படிப்பட்ட கிரக பலன்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ரிஷபராசியை பொறுத்த மட்டும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாகத்தாங்க இருந்துக்கிட்டு இருக்கு. நிறைய சாதகமான ஒரு நல்ல முடிவுகள் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்குது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கானதாக இருக்கும். முயற்சிகள் எல்லாம் பலன் தரக்கூடியதாக இருக்குதுங்க. குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாத்துறார். தைரியத்தை ஏற்படுத்துறார்.
முதல்ல உங்களுக்கு நிறைய தைரியமும் நிறைய தன்னம்பிக்கையும் எதை செய்தால் வெற்றி பெறலாங்கிற தெளிவும் கிடைக்கக்கூடிய அமைப்பை குரு பகவான் கொடுப்பது ஒரு சிறப்பான அம்சங்க. மனதுக்குள் இருந்த சங்கடங்கள், பயம் இதெல்லாம் நீங்குதுங்க. நிறைய பயந்த மாதிரியே இருப்பீங்க. நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல, இப்போ நேரம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, இப்பயே நான் கஷ்டப்படுறேன், இன்னும் ஏழரை சனி வேற எதிர்காலத்தில் வரும், நான் என்ன பண்ணுவேன்னு என்னைக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் இன்றைக்கே தலையில் எடுத்து போட்டுட்டு பயப்படக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் பெரும்பாலானோர். ஏன்னா இப்பயே நல்லா இருக்குன்னு சொல்லும் பொழுதே நம்ம இவ்வளோ பாடுபட்டுக்கிட்டு இருக்கோமே அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் கவலைப்படாதீங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்ல விதமாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஏழரை சனின்றது நம்மளை ஒரு பக்குவப்படுத்துறது அவ்வளோதான். ஆனால் அதை நாம் சரியாக இருந்தால் அந்த காலமும் நம்ம அற்புதமாக வாழக்கூடிய காலமாகத்தாங்க இருக்கும். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குறார். நிறைவான ஒரு அமைப்பை கொடுக்கறதுனால தொழில் வளர்ச்சியெல்லாம் சிறப்பாக இருக்குங்க. பொருளாதார மாற்றம் இருக்குது, பண வரவு இருக்குது, தொழிலில் லாபம் இருக்குது, தொழிலில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷம் நிறைவு இருக்குது. இல்லைங்க நான் தொழில் பண்ணலைங்க, நான் வந்து தனியாக எதுவும் பிஸ்னஸ்லாம் பார்க்கல, நான் வந்து தனியார் கம்பெனியில் தான் வேலை பார்க்குறேன், இல்லை அரசாங்க உத்தியோகத்தில் தான் இருக்கிறேன்றவங்களுக்கும் அவங்களுக்கு உரிய மாற்றமும் நல்ல மாற்றம். அதாவது மேல் அதிகாரிகள் கூட இருந்து வந்த மனக்கசப்பு சங்கடங்கள் எல்லாமே இது நாள் வரையில் இருந்ததே இப்பயே கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி தான் வந்திருக்கும். முதல் இருந்ததுக்கு இப்போ பாருங்கள் எவ்வளோ வித்தியாசம் தெரியுது. நீங்கள் அதே இடத்துலயே இருக்கக்கூடாது. இப்போ எந்த சூழ்நிலைக்கு வந்திருக்கீங்கன்ற நிதர்சனம் புரிந்தால் உங்களுக்கு வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறும். அதனால் இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் தாங்க இருக்குது. இது உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயந்தான். கடவுள் கொடுத்த அனுகிரகம் தான். ஏன்னா குரு பகவான் நல்ல இடத்துல இருந்தாலே நிறைய நன்மைகள் நம்மளை தேடி வந்துருன்னுவாங்க. தொழிலாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், குழந்தை பாக்கியம், கல்வி, வேலை, வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, அத்தனை அமைப்பும் நமக்கு சரியாக வரணும்னு நினச்சிங்கன்னா குரு சரியாக இருக்கணும். இப்போ உங்களுக்கு அதை மாதிரியான ஒரு அமைப்பில் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு தாங்க. அதே போல் சுக்கிரன் நல்ல மாற்றத்தில் இருக்கிறாரு. பண வரவெல்லாம் இருக்குதுங்க, பண வரவெல்லாம் இருக்குது. ஆனால் அதே அளவிற்கு செலவினங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏதோ ஒரு செலவு பண்ணக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். அது சுப விரய செலவாக இருக்கலாம், தண்ட செலவாக இருக்கலாம், யாருன்னே தெரியாது அவங்களுக்கெல்லாம் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு செலவு இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான அமைப்பை கொடுக்குறாரு. அதுவும் நீங்கள் எதிர்பாராததெல்லாம் நடக்கும், திடீர் திடீர் நடக்கும். கையில் பைசாவே இல்லைங்க, நான் எப்படிங்க செலவு பண்ணுவேன் அப்படின்னு எதிர்ப்பு நீங்கள் நினச்சாலும் எப்படியோ ஒரு விதத்தில் உங்களோட சேமிப்பாக இருக்கலாம், உங்களோட ஏதோ ஒரு விதத்தில் உங்களோட பொருளாதாரம் கீழே இறங்கக்கூடிய வாய்ப்பை சுக்கிரன் கொடுக்குறார். பார்த்துக்கோங்க.
ஏன்னா கவனம் இருக்கணும். சில விஷயங்களை நீங்கள் சாதாரணமாக அசால்ட்டாக பண்ணும்பொழுது தான் இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் வரும். தெளிவாக இருந்து பாருங்கள், பெரிய பிரச்சனை இருக்காது. அப்படியே சின்ன சின்ன செலவாக இருந்தாலும் அது கைக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைன்னும் பொழுது நம்ம பயப்படவும் தேவையில்லை, பதட்டப்படவும் தேவையில்லை. இது பார்க்கும் பொழுது சூரியன் சூரியன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் தாங்க இருக்கார். வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் தீரும். வேலை இல்லைன்றவங்களுக்கு வேலை கிடைக்கும். இருக்கிற வேலை உங்களுக்கு சாதகமாக மாறும். பிடிக்கவே இல்லைங்க நான் வேலை செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு உங்களுக்கு ஏற்ற வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சூரிய பகவான் கொடுக்குறார். பணியிட மாற்றங்கள்லாம் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிறைய மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பாக இருக்குது. அதை ஏற்றுக்கோங்க. நல்ல ஒரு உங்களுக்கு வாழ்க்கையின் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடியதாக தாங்க இருக்கும். இருந்தாலும் சின்ன சின்ன சோர்வுகள், மன அழுத்தங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் வந்து வெளியூர் போகணும் இல்லை வெளிநாடு போகணுன்னாலும் மனசை பக்குவப்படுத்திக்கிறது உங்கள் கையில் தாங்க இருக்குது. நான் சொல்கிறது உங்களுக்கு மனசை பக்குவப்படுத்திக்கோங்கன்னுவேன், ஆனால் அதை நீங்கள் தான் செய்யணும். சொல்கிறது எல்லாரும் சொல்லிடுவாங்க. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனசை மட்டும் ஆறுதல் படுத்திக்கோங்க, பக்குவப்படுத்திக்கோங்க. நிறைய நன்மைகள் இருக்குது. அதனால் எதிர்காலம் நமக்கு சிறப்பாக இருக்குன்ற நம்பிக்கையோடு எல்லாத்துலேயும் இறங்கி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக சூரிய பகவான் கொடுக்குறாருங்க. அதனால பொறுமையாக இருங்க. உணவு சரியான நேரத்துக்கு எடுத்துக்கோங்க. டென்ஷன் ஆகாதீங்க. டென்ஷனும் சில உடல் உபாதைகளை ஏற்படுத்திடும். குடும்பத்தில் கரெக்டாக என்ன பேசணும் ஏது பேசணும் பாருங்கள். வீட்டு உணவை எடுத்துக்கோங்க. முக்கியமாக சின்னதாக சண்டை போட்டுக்கிட்டு நான் போய் ஹோட்டலில் சாப்பிட்றேன்னு போனீங்கனாலே அங்கே உங்களுக்கு பிரச்சனை தான். முடிந்த வரையிலும் வீட்டிலேயே இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கோங்க. வீட்டில் உங்களுக்கு சப்போர்ட் கிடைச்சாலே நல்ல ஒரு நல்ல மாற்றம் தாங்க, மன மகிழ்ச்சி ஏற்படும். அதனால் முடிந்த வரையிலும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இயல்பாக உங்களுக்கு உரியதாக வாழணும்னு பிளான் திட்டம் போட்டுக்கோங்க. அதுதான் கரெக்டாக இருக்கும். நிறைய உடற்பயிற்சி பண்ணுங்க. நிறைய உடற்பயிற்சி பண்ணுங்க. மன அழுத்தம் வருதுனாலே உடற்பயிற்சி உங்களுக்கு நல்லதாக இருக்கும். டென்ஷன் ஆகுறீங்கனாலே அதுலேருந்து வெளியே வரணும்னு நினச்சிங்கன்னா நிறைய உடற்பயிற்சி பண்ணுங்க. மனசை ரிலாக்ஸ் ஆக்கி விட்டுரும். நிறைய காலங்கள் உங்களுக்கு நல்ல ஆதரவாக இருக்கக்கூடியதாக இருக்குங்க. செவ்வாய் பகவானை பொறுத்த வரையிலும் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன தடைகள் தடங்குகள் இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அந்த ஆரம்பத்தில் அப்படி தெரியும். ஆனால் அதுவே நாட்கள் ஆகும் பொழுது அந்த முயற்சிகள் எல்லாம் பல மடங்கு வெற்றியாக இருக்கும். எடுத்த உடனே உங்களுக்கு சக்ஸஸ் இருக்காது. கொஞ்சம் அதுலேயே நீங்கள் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அதுலேருந்து வெளியே வந்துடாதீங்க. மனச்சோர்வு அடையக்கூடாது. அதை எப்படி சரி பண்ணணுன்ற முடிவு தெரிஞ்சிருச்சுன்னா உங்கள் முயற்சிக்கு எல்லாம் பல மடங்கு லாபங்கள் ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்குது. செவ்வாயை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு சாதகமான பலன் தாங்க கொடுக்குறாரு. தைரியம் கொடுக்குறாரு, தன்னம்பிக்கை கொடுக்குறாரு. தொழிலில் நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை, பண வரவு எல்லா விதத்திலும் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க.
கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து மோதல்கள் கூட நீங்கிறதுக்கு செவ்வாய் உங்களுக்கு துணையாக இருக்காருங்க. எல்லா விதத்திலும் மாறுதல்கள் சிறப்பாக இருக்கு. ரத்தம் வந்து பிரச்சனை, அதாவது ரத்தத்தில் வந்து ஏதாவது பிளட்டு சர்க்குலேஷன் எப்படி இருக்குது எல்லாத்தையும் பார்க்கணும். ரத்த சம்பந்தப்பட்ட ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. லோ பிபின்னுவாங்க, ஹை பிபின்னுவாங்க, என்ன பிபின்னே தெரியாத அளவுக்குலாம் இருக்கும். அங்கே ஒன்றுமே இருக்காது அப்புறம். ஆனால் அந்த குறிப்பிட்ட நேரம் படாத பாடுபடுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் உடனடியாக மருத்துவரை பார்ப்பது நல்லது. சில விஷயங்களை நாம் காது கொடுத்து கண்ணு கொடுத்து பார்க்கணும். உடம்பு தானே, நம்ம உடம்பு தானே, பார்த்துக்கலான்ற அலட்சியம் இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு மாதிரி இருக்குதுன்னா அதை என்ன பண்ணணும், அதற்கு எப்படி நாம் சரியாக முறையாக கையாளணுன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் அதிகமாக வராதுங்க. சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. தொழில் முன்னேற்றம் கொடுக்குறாரு. வியாபாரத்தில் உங்களுக்கு உரிய பலன்கள் கிடைக்குதுங்க. தொழில் வந்து சரியாக அமையறதுக்கு யார் சரியாக இருக்கும்னா சனி பகவான். இப்போ தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால பண வரவு தெளிவாக இருக்குங்க. ஆனால் நீங்கள் அதை சரியாக எப்படி பயன்படுத்திக்கணும்னு பார்த்துக்கோங்க. வியாபாரத்தை இன்னும் பெருக்கலான்னா இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வியாபாரத்தை பெருக்கிக்கோங்க. முயற்சிகள் எல்லாம் பலனாக தாங்க இருக்குது. முன்னேற்றத்திற்கான காலம். எதிர்காலத்தை நினச்சி கவலைப்படாதீங்க. இருக்கக்கூடிய காலம் எப்படிப்பட்டதாக இருக்குதுன்னு பார்க்கணும். பின்னோக்கியும் பார்க்கக்கூடாது, முன்னோக்கியும் பார்க்கக்கூடாது. இங்கே என்ன செய்கிறோம், இந்த இடத்துல இந்த நிமிஷம் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். சில நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி கூறு த அதாவது தேடி வந்துடும். நீங்கள் அதை தேடி போக தேவையில்ல. அதுவாக தேடி உங்களுக்கு வந்து நிறைய நல்லதுகளை சொல்லக்கூடிய காலமாக இருக்குதுங்க. சனியும் உங்களுக்கு சற்று உயர்வான ஒரு அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நல்ல ஒரு மனமாற்றம் ஏற்படும். குடும்பத்திலையும் ஒத்துமை கிடைக்குதுங்க. குடும்பத்திலையும் சந்தோஷம், உறவுகளுக்கிடையே ஒரு பரஸ்பர ஒரு அன்பு, இதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. மற்றவங்க உங்களை அங்கீகாரம் பண்ணக்கூடிய அமைப்பை உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறாருங்க. சின்ன பிரச்சனை எழுந்தால் கூட அதை சரியாக கொஞ்சம் பேசியே தீர்த்துருவீங்க. கொஞ்சம் நாசுக்காக பேசி அதை சரி பண்ணக்கூடிய அமைப்பை நீங்கள் ஏற்படுத்திக்கிறீங்க. நல்ல விதமாக தாங்க இருக்குது. உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கணும், மனநிலையும் பார்த்துக்கணும். என்னதான் சனி பகவான் சரியாக இருந்தாலும் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா இப்போ கொடுக்கறது எதிர்காலங்கள் முழுக்க அது இருக்கிற மாதிரியான சூழ்நிலையில அமையும். இப்போ என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு வந்து இன்னையோட முடிய போகிறது கிடையாதுங்கிற தெளிவோடு எதிர்காலத்தையும் அதில் மனசில் வச்சுக்கிட்டு அப்புறம் செய்யுங்க. இதுக்கெல்லாம் எதிர்காலம் நமக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆகும். அதனால் நீங்கள் பார்த்துக்கணும், இதை செய்யலாமா வேணாமாங்கிற எண்ணத்தோடு சில விஷயங்களை எடுத்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஆதரவு நல்லா இருக்குதுங்க. வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்குது. ரிஷப ராசிக்கு ராகு பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாருங்க.
தொழில் மற்றும் வியாபாரத்தில் அதிரடி வளர்ச்சி இருக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு கொடுப்பது சிறப்பான ஒன்று தாங்க. புதிய வியாபாரம் செய்யறதுக்கு நீங்கள் வந்து இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா அது எல்லாம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் இப்போ தொழில் தொடங்கிறதுக்கு கடன் உதவிகள் எல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் உங்களுடைய திட்டமிடலை தெளிவாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா ராகுவை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக தாங்க இருக்குது. அதே போல் பண வரவு எளிதாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பண வரவெல்லாம் உடனடியாக கிடைக்கிது. தொழிலை விரிவுபடுத்தணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா வெற்றி தான். எதுவுமே செய்ய மாட்டேங்க, நான் பத்திரமா வச்சுக்கிறேன் என் பணத்தைன்னீங்கன்னா அது அப்படியே தான் இருக்கும். இல்லை நான் நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி என்னோடய பிஸ்னஸை நான் பெரிய அளவுக்கு கொண்டுட்டு போக போகிறேன்னாக்கா அது பல மடங்கு லாபமாக இருக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்குறாரு. ஒரு சிலர் வந்து தொழில் பண்ணலைங்க, நான் வீடு வாங்க போகிறேன், இடம் வாங்க போகிறேன், வண்டி வாகனங்கள் வாங்க போகிறேன்ற அமைப்பை உங்களுக்கு கொடுக்குறாரு. இதுவும் நல்ல அமைப்பு தான். இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுக்கு மனதிற்கேற்ற நிறைவான வாழ்வாதாரத்தை அமைத்து கொடுக்க உங்களுக்கு ராகு பகவான் சிறப்பாக இருக்காருங்க, தப்பு கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா கேதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறார். உடல் ஆரோக்கியத்தை ஏற்படுத்துகிறார். தேகம்லாம் இப்போ கொஞ்சம் மற்ற கிரகங்கள் சரியில்லாத அமைப்பை கொடுத்தாலும் கேது பகவான் என்ன பண்ணுறாருன்னா தேக ஆரோக்கியத்தை சிறப்பாக கொடுக்குறாங்க. ஆனால் தேவைப்படாமல் விஷயம், தேவையில்லாத விஷயத்துக்கு கோவப்படாதீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நீங்கள் செயல்படுத்தினா போதும். கோவங்கிறது ஒன்று மட்டும்தாங்க உங்களுக்கு சில நேரங்களில் தவறான முடிவுகளுக்கு கொண்டு போகக்கூடிய அமைப்பாக இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை வருதுன்னா கூட அந்த வாக்குவாதங்களையெல்லாம் அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிடுங்க. ஏன்னா ராகு பகவான் உங்களுக்கு குடும்பத்தில் ஒத்துமையை கொடுக்குறாரு. ஆனால் கேது பகவான் சின்ன சின்னதாக பிரச்சனை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்கணும். எது மேம்போக்கா மேலே ஓங்கி நிற்கும்னு தெரியல. ஏன்னா சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது தான் எது உங்களுக்கு மேலோங்கி இருக்குதுன்னு தெரிஞ்சால் அதன் த தகுந்தாற் போல் மாற்றிக்கலாம். இப்போ நான் பொது பலனில் பார்க்கும் பொழுது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறேன்னா அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் உங்களை கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும், உங்களை கட்டுப்படுத்தி தான் ஆகணும். அதனால் முடிந்த வரையிலும் குடும்ப உறவுகள் சிறப்பாக இருக்க நீங்கள் உங்களை ரொம்ப பக்குவப்படுத்திக்கணுங்க. இது நாள் வரையிலும் இருந்து வந்த குழப்பங்கள், பயங்கள் எல்லாம் குறையக்கூடிய காலமும் இதுதான். மனசுக்குள்ளே ஒரே குழப்பமாக இருந்துச்சுங்க, ஆனால் நீங்கள் சொன்ன பதிவே எனக்கு குழப்பம் தீர்ந்துடுச்சுங்கன்றவங்களும் நிறைய பேர் இருக்கீங்க. அதனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு மனமாற்றம் ஏற்பட்டுடும். இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். எந்த இடத்துல எப்படி இருக்கணும்னு தெளிவு கிடைக்குது இல்லைங்களா? இதனால் நீங்களே பல பேர் எனக்கு கமெண்ட்ல போடுவீங்க, இந்த மாதிரி நீங்கள் சொன்ன பிறகு வீட்டில் பிரச்சனையே இல்லைங்க, வீட்டில் நான் கொஞ்சம் அமைதியாகிட்டேங்க, நாளடைவில் அவங்களும் ஆயிடுவாங்க அப்படிங்களாம் எனக்கு கமெண்ட்ல போடுறீங்க பார்த்தீங்களா? அதுதாங்க ஒரு சந்தோஷத்திற்குரிய காலங்கிறது. அதனால் முடிந்த வரையிலும் உங்கள் வாழ்வாதாரத்தை உங்களுக்கு ஏற்றாற் போல் மாற்றிக்கோங்க. பணம் எல்லாம் நல்லா இருக்குது, பண வரவு இருக்குது, வசதிகள் உங்களை தேடி வரக்கூடியதாக இருக்குது, ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இருக்குது. இறைவன் அருளால் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் நன்மைகள் ஏற்படக்கூடிய தருணங்களாக தாங்க இந்த தருணம் இருக்குது.